ஆந்திர வனப்பகுதியிலே செம்மரைக்கட்டை கடத்தினான் என்று தமிழக எல்லையில் உள்ள அப்பாவி இளைஞர்கள் நூற்றி எண்பத்தி ஏழு பேரை ஆந்திர வனத்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். மேலும் பொய் வழக்கு போட்டு இவ்வாறு அப்பாவி தமிழர்களை தொடர்ந்து கைது செய்து வரும் ஆந்திர காவல்துறையும் சந்திரபாபு நாயுடு நாயுடு அரசையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதில் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு அப்பாவி தமிழர்கள் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்குகளை திரும்ப பெற்று உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இயங்கி வரும் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த அனைத்து வணிக நிறுவனங்கள், வங்கிகள், அரசு தூதரக அதிகாரிகள் அனைவரையும் முற்றுகையிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக போராடும் போராடும் என்று இந்த சூழலை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை எதிர்ப்பை காட்டும் வகையில் இன்று கரூர் மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மகளிர் அணி சார்பில் இந்த ஆந்திர வங்கியை முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
போடாதே, போடாதே. ஆந்திர அரசே, ஆந்திர அரசே,
ஆந்திர அரசே, ஆந்திர அரசே,
ஆந்திர அரசே, ஆந்திர அரசே,
விடுதலை செய், விடுதலை செய், அப்பாவி தமிழர்களை விடுதலை செய்.
ஐயா.
பொய் வழக்கு போட்டு வரும் அப்பாவி தமிழர்களை விடுதலை செய், விடுதலை செய், தடுத்து நிறுத்து. அப்பாவி தமிழர்கள் மீது பொய் வழக்கு போட்டு வரும்
பொய் வழக்கு போட்டு வரும்
ஆந்திர வனத்துறையை
ஆந்திர வனத்துறையை
அரசை கண்டிக்கிறோம்.
ஆந்திர அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழர்கள் நடவடிக்கை எடு.
மத்திய அரசு, மத்திய அரசு,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஆந்திர அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆந்திர அரசை கண்டிக்கிறோம்.
விடுதலை செய், விடுதலை செய், ஆந்திர அரசை கண்டிக்கிறோம்.
விடுதலை செய். ஆந்திர அரசை கண்டிக்கிறோம்.
விடுதலை செய், விடுதலை செய், அப்பாவி தமிழர்களை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
வேண்டும், வேண்டும், நியாயம் வேண்டும்.
வேண்டும், வேண்டும். பொய் வழக்கு போடாதே. பொய் வழக்கு போடாதே. ஆந்திர அரசே, பொய் வழக்கு போடாதே.
ஆந்திர அரசு, பொய் வழக்கு போடாதே.
செம்மரை கடத்தி
கட்டை கடத்த.